ஒரு மனுஷனை எடை போடுறது அப்படிங்கிறது முதல்ல அவன் போட்டிருக்க உடைய பார்ப்பாங்க. மிகப்பெரிய தப்பு அது அப்படின்னாலுமே முதல்ல எப்படா உடை போட்டிருக்கான், கை காலில் எதுவும் நகை போட்டிருக்காங்களா, இந்த பெண் இவளோட சாரி எவ்வளவு இருக்கும், இவ அணிஞ்சிருக்கிற தோடு எவ்வளவு இருக்கும்னு இந்த புற காரணங்கள் புற பொருட்கள் இருக்குல்ல, அதை வச்சு ஒரு எடை போடுவாங்க. அதை தாண்டி அறிவு உலகம் என்ன செய்யும் அப்படின்னா, எப்படி அவங்க பேசுறாங்க, பேச்சு உள்ளீடு இருக்கா, அறிவு சார்ந்து இருக்கா, இல்ல வெளிப்படையா இருக்கா, இதை வச்சு ஒரு மனிதனோட தன்மையை எடை போடலாம். ஆனா காதல் அப்படின்னு வந்துட்டா நிச்சயமா வார்த்தை வசீகரமா இருக்கா, நமக்கு இந்த வயசுல ஒரு வித மாற்றத்தை ஏற்படுத்துதான்னு அங்கம் அங்கமாக காதலை வர்ணிக்கின்ற கவிதை பக்கங்களோட நான் சகா. இதோ இதயம் பகுதியில உங்களுக்கான கவிதை.
இதயம் இதயம்.
ஐஸ்கிரீம் என்றால் உனக்கு எப்பொழுதும் பிரியம்தான், ஐஸ்கிரீம் என்றால் உனக்கு எப்பொழுதும் பிரியம்தான். சாப்பிடு, எதையும் உருக்கி தின்பதுதானே உன் சாமர்த்தியம். ஏ இனிப்பாளையமே, உன் இதழ் கடையில் எழுதி வை, உன் இதழ் கடையில் எழுதி வை, இங்கே எப்போதும் சர்க்கரை கிடைக்கும் என்று. என்னால் எப்பவுமே முடியாத செயல் ஒன்று உண்டு, அது உன் புன்னகையை வெட்கத்தை ரசிக்கத் தெரிவது. ஒரு கோப்பையில் ஊற்றி கரைத்து கொடு, வேண்டுமானால் குடித்துக் கொள்கிறேன் உன்னுடைய புன்னகையையும் வெட்கத்தையும். கண்களாலேயே தபால் தலை வெளியிடுகிறாய், முத்திரை பதிக்க முத்தங்களோடு வருகிறேன். நீ கண்களாலேயே தபால் தலை வெளியிடுகிறாய், முத்திரை பதிக்க நான் முத்தங்களோடு வருகிறேன். எங்கே பிரி அந்த இதழ் கடிதத்தை. தூங்க வைக்கிறது வாழ்க்கை, அலாரம் வைக்கிறது காதல். தூங்க வைக்கிறது வாழ்க்கை, அலாரம் வைக்கிறது காதல். குப்பை போடுகிறது வாழ்க்கை, கூட்டி எடுக்கிறது காதல். உன் ரிமோட்டை கொடு, வெட்கம் கோபம் சினுங்கல் காட்சிகளை உன் கண்ண தொலைக்காட்சியில் மாற்றி மாற்றி நான் பார்த்துக் கொள்கிறேன். ஆம், உன் ரிமோட்டை கொட. வெட்கம் கோபம் சினுங்கல் காட்சிகளை உன் கண்ண தொலைக்காட்சியில் மாற்றி மாற்றி நான் பார்த்துக் கொள்கிறேன்.